ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் இருபத்தி மூன்று. நிரல்யா அதிர்ந்து போய் இருந்தாள். இத்தனை நாள் அவள் தைரியமாக இருக்க காரணம் அவன் எப்படியும் தன்னை அம்மா அப்பாவிடம் விட்டு விடுவான், அதுவரை இங்கே இவனை சகித்து கொள்ள வேண்டும் என்றுதான் நினைத்தாள். உண்மை அதுதான். அவள் அவளை ரொ அவன் அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தவோ முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளவோ இல்லை. ஆனாலும் அவளால் அந்த உறவை விரும்பி ஏற்க முடியலை. மறுத்தாலும் அவன் பலம் மறுக்க முடியலை. சரி என்று விட்டு விடுவாள். அப்படித்தான் இருந்தாளே தவிர அவளுக்கு அந்த உறவின் மீது பெரிதாக எந்த நாட்டமும் இல்லை. அவன் கைகளில் அவள் களிமண்ணாய் மாறிப்போவாள், அவ்வளவுதான். முதலில் சில நேரங்கள் அவளை அந்த அந்தரங்கமான நேரத்தில் அவனையும் அறியாமல் அவளையும் அறியாமல் அவள் மயங்கும் அந்த நேரத்தில், நான் ஆண்மையானவன்னு இப்ப இப்ப நம்புறியாடி, நான் இயல்பான ஆண் என்று அவளிடம் குத்தி காட்டி பேசுவான். அவளுக்கு தான் அன்றே தெரியுமே, அது அவள் தெரியாமல் தவறாக புரிந்து கொண்டதால் அவள் பேசியது என்று. பாவம், அவளும் எத்தனை முறை அவனிடம் சொல்லிவிட்டாள். அவன் காதில் அது விழுந்ததா என்றுதான் தெரியலை. கேட்காத மாதிரியே இருப்பான். இதோ இப்ப கொஞ்ச நேரம் வரை எப்படியும் அம்மா அப்பா கிட்ட போக போறோம் என்று அவள் இதுவரை ரொம்ப தைரியமாக இருந்தாள். அதனால்தான் வார்ட்ரோபில் துணிகளை கூட எடுத்து அடுக்கவில்லை. எதற்கு, அவன் ஏதோ வேலையா இங்கே வந்திருக்கிறான், என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டு விடுவான் என்று நம்பிக்கையா இதுவரை இருந்தாள். இப்ப இப்படி சொல்லுகிறான், அப்ப இவன் என்னை விடவே மாட்டானா என்று அவளுக்கு அழுகை வந்தது. தலையணையில் முகம் புதைத்து கதறினாள். இதுவரை அவள் தாய் தந்தையுடன் இருந்தவரை எதற்காகவும் அழுதது இல்லை. அவள் என்ன கேட்டாலும் அப்பா வாங்கி தந்துடுவார். அம்மாதான் இதெல்லாம் வேண்டாம் என்று திட்டுவார். வளர்ந்த பின் அண்ணன் அவளிடம் சீண்டினாலும் அவளுக்கு வேண்டும் என்பதை வாங்கி கொடுப்பான். திருமணத்திற்கு பிறகுதான் அவன் எதுவும் வாங்கி தரலை. இரண்டு மூன்று முறை அண்ணனிடம் நீ எனக்கு எதுவுமே வாங்கி தரலை என்று கேட்டிருக்கிறாள். அதற்கு அவன் சாரிடா, உன் பிறந்த நாளைக்கு வாங்கி தர்றேன் என்பான். நித்யாவும் நிரல்யா பிறந்த நாள் நெருங்கவும் கணவனிடம் என்ன பரிசு உங்க தங்கச்சிக்கு வாங்க போறீங்க, என்கிட்ட சொல்லுங்க என்று கேட்பாள். அவன் இன்னும் முடிவு பண்ணலை என்று முதல் நாள் வரை சொல்லுவான். ஆனால் நேரம் கிடைக்கும் போதே வாங்கி தாயிடம் கொடுத்து வைக்கச் சொல்லி விடுவான். பிறகு மனைவிக்கு தெரிந்தால் கொடுக்க விட மாட்டாளே. முதலில் சில முறை அவளை கூட்டி போய்தான் தங்கச்சிக்கு பரிசு வாங்கினான். இல்லை இல்லை வாங்க வைத்தாள்.
அவன் காட்டும் எதுவும் அவளுக்கு பிடிக்காது. அவனும் உனக்கு பிடிக்கலைனா என்ன, நிருவுக்கு பிடிக்கும் என்பான். அவள் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு வெளியிடத்தில் சீன் போடுவாள். வேறு வழியின்றி அவள் தேர்ந்தெடுக்கும் ஆயிரம் அல்லது ஐநூறு ஐநூறு அல்லது ஆயிரம் ரூபாய்க்குள் இருக்கும் ஏதோ ஒன்றைத்தான் வாங்க வேண்டி வரும். அதை தாயிடம் கொடுக்கும் போதே அவன் சொல்வான் சங்கடமாக. காமாட்சி அமைதியா போய்விடுவார். அவனுக்குத்தான் குற்ற உணர்வாக இருக்கும். இது பரவாயில்லை, நாங்க இருக்கும் வரை நிருவிற்கு செய்வோம். எங்களுக்கு பின் அவளுக்குன்னு இருக்கும் ஒரே உறவு நீதான். அப்ப அவளை கைவிட்டு விடாமல் நீதான் ஆதரிக்கணும் என்றார்கள் என்றார் காமாட்சி. அம்மா, ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? அதெல்லாம் நான் நிருவை நல்லா பார்த்துக்குவேன் என்பான். மருமகளின் குணம் தெரிந்த பின் காமாட்சிக்கு பயம் வந்தது. ஏதோ சண்டை சச்சரவு என்று வந்தால் கூட நாலு நாள் பிறந்த வீடு என்று இருக்க முடியாது போல என் மகளுக்கு என்று கவலைப்பட்டார். இதனால் தான் சொந்தத்தில் மகளை திருமணம் செய்து கொடுத்தால் அவர்களின் ஆதரவு இருக்கும் என்று நினைத்தார். அதற்கும் நிமலன் ஒத்துக்கொள்ளவில்லை. நெருங்கிய உறவுக்குள் திருமணமே செய்யக்கூடாதுமா என்று சொல்லிவிட்டான். கணவரும் அதை ஒத்துக்கொண்ட பின் வேற வழி இல்லை. எனவே வெளியேதான் மாப்பிள்ளை தேடினார். நிமலன் தங்கையின் படிப்பு முடியும் வரை திருமண பேச்சு வேண்டாம் என்று தடுத்து கொண்டு இருந்தான். காமாட்சி தான் தன் உடல்நிலையை கருத்தில் கொண்டு மகனுக்கு தெரியாமல் தான் மாப்பிள்ளை பார்க்க உறவினர்களிடம் சொல்லி இருந்தார். நல்ல சம்பந்தம் வரத்தான் செய்தது. எல்லாம் பெரிய குடும்பங்களும் பெரிய குடும்பங்கள், வசதியிலும் சரி ஆட்களும் சரி. பொது குடும்பத்தில் மகளை திருமணம் செய்து வைத்தால் அவளின் விளையாட்டுத்தனம் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துவிட்டால் என்ன செய்வது என்று பயந்து சின்ன குடும்பமாக ஒரே மகனாக இருந்தால் மாமனார் மாமியார் அவளை அனுசரித்து போய்விட்டால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தார். அதாவது இவரை மாதிரி இன்னொரு காமாட்சியை எதிர்பார்த்தார். அது நடக்குமா? காமாட்சி மகன் மேல் கொண்ட பிரியத்தாலும் குடும்பம் கெட்டுவிடக்கூடாது என்று என்று தானே எல்லா விஷயத்திலும் மருமகளுக்கு விட்டு கொடுத்து போனார். அப்படியே தன்னை போலவே தன் மகளுக்கும் மாமியார் கிடைத்துவிட்டால் நன்றாக இருக்குமே என்று பேராசைப்பட்டார் காமாட்சி. நிரல்யா நல்ல பெண், சூதுவாது தெரியாது, பொய் புரட்டு பேச தெரியாது, ஒளிக்க மறைக்க தெரியாது. வெள்ளந்தியா அவள் மனதில் அந்த நேரம் என்ன நினைக்கிறாளோ அதை போட்டு உடைத்து விடுவாள். அந்த ஒரு விஷயம்தான் இப்போ அவளுக்கு பிரச்சனை. காமாட்சியும் கிருஷ்ணனும் அதற்காகத்தான் பெரும்பாலும் சின்ன குடும்பமாக பார்க்கிறார்கள். என்ன நடக்கணும் என்று கடவுள் எழுதியிருக்கானோ அதுதானே நடக்கும். மறுநாள் முதல் ஆரவ் அவன் வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்தான். செவ்வந்தியிடம் நிரல்யா நல்லா இருக்காளா, சாப்பிட்டாளா என்று இரண்டு முறை கேட்பதோடு விட்டு விடுவான்.
அவளோட அறைக்கு சென்று தானாக அவளை பார்க்கவோ பேசவோ இல்லை. எத்தனை நாள் பழக்கத்தில் அவன் ஓரளவு அவளை பற்றி அறிந்து கொண்டிருந்தான். இப்ப அவள் கோபமாக இருப்பாள். இப்ப எதையும் அவகிட்ட பேசக்கூடாது. கொஞ்ச நாள் ஆனால் அவள் கோபம் குறைந்து விடும். அப்ப போய் பார்க்கலாம் என்று அவன் இருந்தான். நிரல்யாவோ மறுநாள் முதல் ரொம்ப சோகமாக இருந்தாள். அவளுக்கு பயம் வந்துவிட்டது. இனி அம்மா அப்பாவை பார்க்கவே முடியாதா? அண்ணனை குட்டிமாவை பார்க்கவே முடியாதா? ஏன் அண்ணி கூட பரவாயில்லைதான் என்று நினைத்தாள். இவள் பயத்தை அறிந்த அறியாதவனா அவன்? வீட்டின் முன்புற லானில் அமர்ந்து கடலை வெறித்து கொண்டிருந்த நிரல்யாவை சிசிடிவி மூலம் தன் ஆபீஸ் அறையில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான் ஆரவ். உனக்கு இந்த சூ சோக மூஞ்சி செட்டாகலைடி என்று நினைத்து கொண்டான். ஆனால் அவன் எதிர்பார்த்ததே வேற. நிரல்யா கோபத்தை எப்போதும் பிடித்து வைத்து கொள்ள மாட்டாள். அது அவனுக்கு அது அவளுக்கு தெரியாது. வந்த கோபம் வந்த வேகத்தில் போய்விடும். பிறகு அவள் சமாதானமாகி விடுவாள். ஒரு வாரம் கழித்து நீ அன்னைக்கு சண்டை போட்டியே என்று கேட்டால் கூட எப்ப எதுக்கு என்று இவனிடமே கேட்பாள். அந்த அளவு புத்திசாலி அவள். இது தெரிந்ததால் தான் சில நாட்கள் போனால் அவளே தன்னை தேடி வந்து விடுவாள் என்று அவன் எதிர்பார்த்தான். வீட்டில் செவ்வந்தி தவிர வேற யாருக்கும் தமிழ் தெரியாது. அதனால் செவ்வந்தி கூட மட்டும்தான் பேசி பழகணும். மற்ற வேலையாட்கள் எல்லாம் இங்கே உள்ள தீவு மக்கள்தான். அவர்கள் மொழி இவளுக்கு தெரியாது, அவர்களுக்கு தமிழ் தெரியாது. இவன் கூட தொண்ணூறு சதவீதம் ஹிந்தியும் அவர்கள் மொழியும் தான் பேசுவான். செவ்வந்தி, அமர் இப்படி சிலரிடம் பேசும்போதுதான் தமிழில் பேசுவான். முதல் இரண்டு நாள் சோகமாக எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்த நிரல்யா அதன் பின் வந்த நாட்களில் ஓரளவு மாறினாள். முழுதாக இல்லை என்றாலும் சுற்றுமுற்றும் நடப்பதை வேடிக்கை பார்க்கும் அவளுடைய குணம் வந்துவிட்டது. இந்த தீவு பெண்களின் குழந்தைகள் ஒரு நாள் வீட்டின் கேட் அருகே வந்து நின்றார்கள். இவள் போய் யார் என்று கேட்க அவர்கள் சொன்னது இவளுக்கு புரியலை. ஆனால் செவ்வந்தியின் மகளுக்கு புரிந்தது. இவங்க அம்மா இங்கே வேலை பார்க்குறாங்க, அவங்கள பார்க்க வந்தாங்க என்றாள் தாமரை. அடடா, நீ நல்லா தமிழ் பேசுறியே, நீ யாரு என்று இவள் கேட்க, என் அம்மா பேர் செவ்வந்தி என்றாள். ஓ, நீ செவ்வந்தி அக்கா பொண்ணா என்றவள் கேட்டை திறந்து அவர்களை உள்ளே விட்டாள். வீட்டின் தோட்டத்தில் இருந்த பெரிய மரத்தின் அடியில் போடப்பட்ட சிமெண்ட் திட்டில் அமர்ந்தவள் செவ்வந்தி அக்கா என்று கூப்பிட என்னவோ ஏதோ என பதறி வந்தவள் இவர்களை பார்த்ததும், என்னடி தாமரை இங்கே ஏன் வந்தீங்க என்று கேட்க, அம்மா கொழுஞ்சி அவ அம்மாவை பார்க்கணும்னு அழுதா, அதுதான் கூட்டி வந்தேன் என்றாள்.
தாமரை இங்கே வரக்கூடாது என்று எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்று செவ்வந்தி மகளை கண்டிக்க, ஏங்கா சின்ன பிள்ளையை இப்படி திட்டுறீங்க, இங்கே வந்தா என்ன என்று கேட்க, ஐயா மட்டும் இருந்தா பரவாயில்லை, சில சமயம் பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட ஆட்களும் இங்கே வருவாங்க. அது எப்பவாவது தான். பெரும்பாலும் தொழில் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தங்குவது ஹோட்டலில்தான். இங்கே எப்போதாவது யாராவது ஒரு சிலர் ரொம்ப முக்கியமான நண்பர்கள் அல்லது ஐயாவோட குடும்பத்தார் மட்டும்தான் வருவார்கள். இவங்க சின்ன பிள்ளைகள், எப்போ வரணும் எப்போ வரக்கூடாது என்று தெரியாது. அவர்கள் வந்திருக்கும் நேரம் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால தான் பெரும்பாலும் இவளை வீட்டில் விட்டுட்டு வருவேன். ஏங்கா ஸ்கூல் போகலையா இவ? இங்கே ஸ்கூல் இல்லைம்மா. அப்போ இவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போக மாட்டாங்களா என்று கேட்க, இல்லம்மா, இவங்க பேசுகிற மொழி பேச்சு மொழி தான், எழுத்து கிடையாதாம். ஐயா தான் சொன்னாங்க. இவங்க யாரும் பள்ளிக்கூடம் எல்லாம் போனது இல்லை. இவங்க இந்த தீவின் பூர்வ குடிகள். பெரும்பாலும் இவர்கள் இந்த தீவில் உள்ள மலைப்பகுதியில்தான் இருப்பார்கள். இப்பத்தான் ஐயா இவர்களுக்கு தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மூன்றும் எழுத படிக்க கற்றுக் கொடுத்து ஒரு கற்றுக் கொடுக்க ஒரு ஆள் போட்டிருக்கார். ஆனால் யாரும் இங்கே இந்த தீவில் நிலையா இருக்க மாட்டேன்றாங்க. அதனால் நேரம் கிடைக்கும்போது அமர் அமர் தம்பி, என் வீட்டுக்காரர் எல்லாரும் இவங்களுக்கு தமிழும் ஆங்கிலமும் கற்றுக் கொடுக்குறாங்க. சில சமயம் நர்சம்மாவும் கற்றுக் கொடுப்பாங்க என்றாள் செவ்வந்தி. அச்சோ பாவம், அப்போ இவங்க படிக்கவே முடியாதா? ஐயா முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. நல்ல டீச்சர் இங்கேயே தங்குற மாதிரி கிடைத்தால் நல்லது. வருவாங்க, ரெண்டு மூணு மாதம் தான் தாக்கு பிடிப்பாங்க. ஐயா ரெண்டு மூணு பள்ளிக்கூட கட்டடம் கட்டியிருக்காரு. வாத்தியாரைத்தான் காணோம். பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் வரமாட்டாங்க. முன்பு ரொம்ப மோசம், இப்போ பரவாயில்லை என்றாள் செவ்வந்தி. அக்கா, வீட்டில் ஏதாவது தின்பண்டம் இருக்கா என்று கேட்க, இல்லையேம்மா, ஐயா சாப்பாடு கூட சப்பாத்தி ரொட்டி இப்படித்தான் சாப்பிடுவார். சாதம் கூட ரொம்ப குறைவாக தான் சாப்பிடுவார். சரி, ஏதாவது சீக்கிரம் எங்களுக்கு செய்ய செய்யுங்க, நாங்கள் சாப்பிடணும் என்று சொல்ல, என்னது நாங்களா, யாரு இதுக எல்லாருமா என்று செவ்வந்தி கேட்க, ஆமாக்கா என்றாள். ஏம்மா ஐயாவை கேட்காம என்று தடுமாற, ஏன் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற அளவு கூட உங்கள் ஐயா சம்பளம் வாங்கலையா என்று கேட்க, என்னது சம்பளமா என்று செவ்வந்தி கேட்க, ஆமாம், உங்கள் ஐயா வேலை பார்க்குறாரு தானே, இல்லை வெட்டி ஆஃபீஸரா என்று கேட்க, சிரித்த செவ்வந்தி, போமா உனக்கு எல்லாமே விளையாட்டுத்தான் என்றாள். இதை சிசிடிவியில் யதார்த்தமாக பார்த்து கொண்டிருந்தவன் என்று வாய்விட்டு சிரித்தான். அவன் முன்னே அமர்ந்திருந்த அமர் அவனை ஆச்சரியமாக பார்த்தான். பாஸ் சிரிக்கிறாரா? இவருக்கு சிரிக்கவெல்லாம் தெரியுமா என்பது போல் பார்த்தான். அவன் பார்வையை கண்ட பிறகுதான் சுற்றம் உணர்ந்த ஆரவ் நத்திங் என்றவன், என்னாச்சு அமர், டீச்சர் யாரும் ஒழுங்கா கிடைக்கலையா என்று கேட்க, இல்லை பாஸ், தெற்கு குடியிருப்பு பள்ளிக்கூடம் ஓரளவு நல்ல நம்ம ஹோட்டலில் இருக்கிற ஆட்கள் வந்து சொல்லி தருவதால் நடக்குது. எங்கே நம்ம பக்கம் உள்ள பள்ளிக்கூடம் டீச்சர் இல்லை. நானும் விளம்பரம் கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் வர்றவங்க இந்த தீவை ஆன்னு நாலு நாள் ரசித்து பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல போரடித்து போகிறது. இங்கே என்ன இருக்கு? கடல், மலை, துறைமுகம். நாம் துறைமுகத்திற்குள் யாரையும் விடமாட்டோம். கடை, சினிமா தே சினிமா தியேட்டர், ஷாப்பிங் பண்ண இப்படி எதுவுமே இல்லாத வெறும் கடற்கரையை பார்த்து கொண்டு அவங்களால இருக்க முடியலை. அதுதான் ஓடிடுறாங்க என்றான் அமர்.